NSA astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இப்போ சொல்லக்கூடிய ரேகைகள் சொல்லக்கூடிய எல்லாம் அதிர்ஷ்டமான ரேகைகள் சொல்லக்கூடிய ஆன்மீக ரீதியான விஷயங்களை பயணிக்கக்கூடிய ரேகைகள் என்ன மாதிரி பொசிஷனில் இருக்கணும், பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களை பயணிக்கக்கூடிய கைரேகை, ப்ளஸ் வந்து government job சார்ந்த விஷயங்களுக்கு இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தலைமுறை தலைமுறையாக பயணிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் எந்த மாதிரி ரேகைகள் இருக்கணுன்றது தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த உங்களுக்கு வந்து இந்த கேது மேடு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு பாருங்க. அந்த கேது மேடு கிட்டேருந்து ஒரு ரேகை சொல்லக்கூடியது கீழே இறங்கின கோடு மாதிரி மணிக்கட்டை நோக்கிற மாதிரி பயணிக்குது. அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில இந்த எல்லோ கலர்ல மார்க் பண்ணிக்கிறோம் பாருங்க, இந்த ஆயில் ரேகையில சுக்கிரமேடு ஓட்டின மாதிரி ஒரு ரேகை வந்து பயணிக்குது. இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்க்கும்போது இறை அனுகிரகம் சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்பவே யோகமா இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இவங்களுக்குலாம் சில விஷயங்கள் வந்து முன்கூட்டி அறியக்கூடிய நிலைன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ ஆன்மீக ரீதியான விஷயங்கள இந்த கோவில் ஸ்தலங்கள்லாம் பார்க்கும்போது முக்கியமான ஒரு பொறுப்புல முக்கியமான ஒரு இடத்துல கோவில் தர்மகர்த்தாக சொல்லக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி இறை அனுகிரகங்கள்ல இறைவனோட பக்கத்துல இருந்து பூஜைக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி நபர்கள் கைரேகைலாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே ஆன்மீக ரீதியான விஷயங்களை பயணிக்கூடிய அமைப்பு, கோவில் பணிகள் செய்யக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு இந்த வாக்கு பணிதை சொல்லக்கூடியவங்க, அவங்க சொல்லக்கூடிய சொல் பலிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த மாதிரி கைரேகைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருந்தும். நெக்ஸ்ட் இதுல வந்து எல்லோ கலர்ல இந்த கேது மேடு சொல்லக்கூடியது மணிக்கட்டை கிட்ட இருந்து மேல் நோக்கிற மாதிரி வரதும், கூடவே இந்த சந்திரமேடு நல்ல ஒரு ஆரோக்கியமான பொசிஷன்ல இருந்து பள்ளமா இல்லாம எந்த ஒரு கருமச்சமும் இல்லாம தடை கோடுகள் எதுவும் இல்லாம இருந்து விதி ரேகை சொல்லக்கூடியது கரெக்டா சனீஸ்வர மேடை நோக்கிற மாதிரி கிளியரா பயணிச்சுன்னா இவங்க வந்து கரெக்டா ஒரு 43 வயது வரைக்குமே இவங்க பூர்வீகத்திலேயே அப்படியே பயணிப்பாங்க. ஆனா 43 44 வயது வரக்கூடிய அமைப்புல இவங்க பூர்வீகத்திலேருந்து அப்படியே கடல் தாண்டி பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ கடல் தாண்டி பயணிச்சு இவங்களோட கடைசி காலங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு வெளி இடங்களை போய் தான் இவங்களோட கடைசி காலங்கள் முடியும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதுலேயும் இவங்களுக்கு வந்து இந்த விதிரேகையில தடை கோடுகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா வெளிநாடு வெளிமாநிலன்ற மாதிரி பயணிச்சு அங்கேயே வந்து செட்டில் ஆகி வீடு மண் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி இவங்க வந்து செட்டில் ஆகக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி கைரேகை இருக்கா பாருங்க. இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க கடைசி காலங்கள் சொல்லக்கூடியது பிறந்த இடத்துல இருந்து வெளி இடங்கள், அதாவது கடல் தாண்டி பயணிச்சு அவங்களோட கடைசி காலம் அங்கேயே முடியும். நல்ல ஒரு வெல் செட்டில் அவங்களோட பயணங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. இந்த ரேகையில இந்த இருதய ரேகை, அதே மாதிரி புத்தி ரேகை, இந்த ரெண்டு ரேகை இடையில இந்த சூரிய ரேகை சொல்லக்கூடியது நல்ல ஒரு கேவ் ஷேப்ல வளைஞ்ச மாதிரி புதன் மேட நோக்கின மாதிரி பயணிக்கணும். இந்த சூரியன் சொல்லக்கூடியவங்க கவர்மெண்ட்டை குறிக்கூடிய கிரகம் சொல்லக்கூடியவங்க, புதன் சொல்லக்கூடியவங்க கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல ஒரு நுணுக்கமான அறிவாற்றல் உடைய அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகை உங்க கைரேகையில் இருக்கான்னு பாருங்க. ஆண்களை வந்து வலது கையை பாருங்க, பெண்கள் வந்து இடது கையை பாருங்க. இந்த அமைப்பு இருந்துட்டாலே அதிகாரம் பண்ணக்கூடிய துறையில பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கலெக்டர் சொல்லக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி இந்த போலீஸ், இந்த மாதிரி பெரிய உயர் அதிகாரிகள் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களோட கைரேகையில இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால கவர்மெண்ட் மூலியமா இவங்க வந்து ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புல நல்ல ஒரு சொசைட்டில ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இந்த கைரேகை இருக்குது யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு.
ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபடக்கூடிய நபர்கள் கையில் இந்த மாதிரி முக்கோண ஷேப் வடிவங்கள் வந்து அதே அமைப்பில் இவங்களுக்கு வந்து இந்த சந்திரமேட்டில் இந்த மாதிரி கோடுகள் வந்து அதில் உங்களுக்கு டாட் மாதிரி ஒரு மச்சங்கள் இருந்துன்னா இவங்களுக்கு வந்து கடைசி பிறவி சொல்லிடலாம். அப்போ வந்து இவங்க வந்து இந்த பிறவியில் நல்ல ஒரு ஆண்டு அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, இவங்க தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, அது நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாமே கலந்து அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களை இவங்க வந்து இருப்பாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது கடைசி காலங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, அடுத்த பிறவி இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். அப்போ மோட்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய கைரேகைகளை இந்த மாதிரி முக்கோண ஷேப் வடி வந்து கூடவே கரு மச்சம் இருக்கணும் அந்த இடத்துல. அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனா தான் இவங்களுக்கு வந்து கடைசி பிறவி சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால மச்சங்கள் இல்லாமல் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு அடுத்த பிறவி இருக்கும். ஆனால் சில விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். அடுத்தது அதே சூரிய மேட்டில் உங்களுக்கு வந்து ரெண்டு குறியீடுகள் வருது பாருங்க. அப்போ இந்த மாதிரி ரெண்டு குறியீடுகள் உங்கள் கைரேகைகள் இருக்கா பாருங்க. இது கொஞ்சம் ரேரான அமைப்பு தான். ஒரு 80% கைரேகைகளை இந்த மாதிரி அமைப்பு வராது. ஆனால் 20% கைரேகைகளை இந்த மாதிரி அமைப்பு வருது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்க்கும்போது அவங்க தந்தை வழி உறவு முறையை சொல்லக்கூடியவங்க, தந்தை வழி பூர்வீகத்துல இவங்க வந்து பயணிப்பாங்க. சில பேர்லாம் பார்க்கும்போது தலைமுறை தலைமுறையாக ஒரே பூர்வீகத்தில் இருப்பாங்க சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், இந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பினால இவங்களுக்கு வளர்ச்சிகள் சொல்லக்கூடிய அமைப்பு, சொத்து சுகங்களை சேஃப்டி பண்ணி வச்சுட்டு போவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு நபரோட கைரேகைலாம் இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி நபர்கள் இருந்தாலே அவங்க தந்தையை வந்து பார்க்கும்போது பெரிய ஒரு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை இவங்க வந்து பொலிட்டிக்கல்ல இருக்கக்கூடிய நபரோட கைரேகை இந்த மாதிரி ஒரு கைரேகையில தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி கைரேகை இருக்கிறது யோகம். இது வந்து வலது கையிலையும் இடது கையிலையும் ரெண்டு கைரேகையிலுமே இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் வளர்ச்சிகள்ன்ற மாதிரி வரும். பெரிய அளவில் யோகமான அமைப்பு. தலைமுறை தலைமுறையா ஒரே இடத்துல ஆளுமை பண்ணக்கூடிய நபர்களோட கைரேகை இந்த மாதிரி அமைப்புல தான் இருக்கும். ஆனால் நீங்க வந்து ஆண்கள் வலது கையை பாருங்க, பெண்கள் இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.